வந்துட்டு ஃபாலோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிளாஸ் போயிருக்கு, இது ஆறாவது கிளாஸ். ஸோ கண்டிப்பா அதையும் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நம்ம ரிப்பீட்டடா வந்து கேட்டுட்டே இருக்கக்கூடியது. எக்கனாமி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஆஹ் சின்ன syllabus, at the same time ரொம்ப இம்பார்ட்டன்டான சிலபஸ், சரிங்களா? கிட்டத்தட்ட பத்து மார்க் கேட்க போறதா சொல்லியிருக்காங்க இந்த எக்கனாமில மட்டும். ஸோ அப்ப அப்படி இருக்கிறப்போ நம்ம ரொம்ப சொலையாவே இதுல மார்க் எடுக்க முடியும். ஸோ நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கிளாஸஸே இதுல எடுத்து ஆஹ் நம்ம டீட்டெயில்டா எடுத்துட்டு இருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஸோ இங்க ஆஹ் நம்ம நம்ம வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சீரீஸ். கண்டிப்பா இதையும் வந்துட்டு என்ன பண்றீங்கன்னாக்கா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம இதுல கேட்கிற கேள்விகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க கீழே காமெண்டா பண்ணுங்க, நாங்க கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம், சரியா? சோ அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுடைய ஆன்லைன் கோர்ஸ், புக்ஸ், அந்த டீடைல்ஸ் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம லாஸ்ட்ல அதை பத்தி டீடைல்ஸ் வந்து கொடுக்குறோம், சரியா? இப்ப கண்டிப்பா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கப்புறம் இதுல இன்னொன்னு இருக்க போற தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா? சோ அதுக்குமே தனியா நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். சோ இது மட்டும் இல்லாம தமிழுக்கு, அதுக்கப்புறம் ஆப்டிடியூடுக்கு, அதுக்கப்புறம் மத்த எல்லா ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்குல்ல, சோ எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போடுறோம். சோ இதை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பா நீங்க பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? வாங்க இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம். சோ நம்மளுடைய finance commission நிதி குழு, இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. நீங்க இந்த இம்பார்ட்டன்ட் போட்டீங்கன்னா எத்தனை இம்பார்ட்டன்ட் வேணா போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நீங்க போய் பாருங்க. இன்னைக்கே கூட நம்மளோட ஆப் டவுன்லோட் பண்ணுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நம்ம கொடுத்துருப்போம், போய் செக் பண்ணி பாருங்க. எல்லா எக்ஸாம்லயும் group one, group two, four எந்த எக்ஸாம் நடந்தாலும் எல்லாத்துலயுமே இதுக்கான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech IAS Academy சேனல்ல நம்மளுடைய யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கானமிக்கான வீடியோ கிளாஸஸ், ஒரு ரிவிஷன் கிளாஸஸ் மாதிரி சீரீஸா நம்ம போட்டுட்டு இருக்கோம். இது வந்து கிளாஸ் சிக்ஸ், ஆறாவது கிளாஸ். இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிளாஸ் வந்து நம்ம போயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க போய் கண்டிப்பா அதையும் பாருங்க, எங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம இந்த எக்ஸாம்ஸ் டைம்ல வீட்ல இருந்தே படிக்கிறவங்க, டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, பார்ட் டைம் படிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிவிஷனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிளாஸஸ் நம்ம சீரீஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு எக்கனாமி மட்டும் இல்லாம தமிழுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரின்னு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே இந்த சீரீஸ் நம்ம கொண்டு போறோம். ஸோ அப்ப நீங்க உங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னாக்க எங்களுக்கு இது எதுவுமே யூஸ் ஆகாது. ஸோ கண்டிப்பா இதுல கேட்கக்கூடிய கேள்விகள், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்ல அகாடமி பத்தி ஏதாவது நீங்க ஃபீட்பேக்னாலோ எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க உங்களுடைய இந்த இந்த காமெண்ட்ல வந்து தெரிவிங்க. நாங்க கண்டிப்பா அதை பார்ப்போம். சரிங்களா? சோ இது எதுவுமே வந்துட்டு அன்ரிலேட்டடா இருக்காது. உங்களுடைய குரூப் ஒன்லயும் குரூப் டூலயும் குரூப் ஃபோர்லயும் இது வரைக்கும் வந்துட்டு கேட்ட ரிப்பீட்டடான டாபிக்ஸ் அதை உட்காந்து நம்ம சர்ச் பண்ணிட்டு எது எதெல்லாம் அடிக்கடி கேட்கறாங்க, திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்த்து அந்த டாபிக்ஸ் எல்லாம் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா? நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ்டி, ஃபைவ் இயர் பிளான்ஸ் எல்லாமே தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டையும் சேர்ந்து தான் நான் சொல்லுவேன். சொல்றது பூரா தமிழ்ல தான் சொல்லுவேன். ரெண்டுத்துக்கும் நோட்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரியா? சோ நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்க நோட்ஸும் எடுத்துக்கலாம். சரியா? சோ உங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லான சீரீஸா இருக்கும். ஸோ இதை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இது கண்டிப்பா யூஸ் ஆகும் இல்லையா? சோ கண்டிப்பா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சீரீஸை வந்து நீங்க கண்டினியூஸா பார்க்கலாம். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க கண்டிப்பா வந்து டெய்லியுமே ஏதோ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்துட்டே தான் இருக்கும். நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். குரூப் ஃபோர் முடியறதுக்குள்ள உங்களுக்கு இதுக்கான எல்லா டாபிக்ஸுமே முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாம். ஸோ இந்த நிதிக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க, finance commission அப்படிங்கிறது. இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்க அப்படியே போட்டுட்டே போகலாம் இம்பார்ட்டன்ட். ஆனா அந்த அளவுக்கு நீங்க போயிட்டு நம்மளோட ஆப்ல கூட டவுன்லோட் பண்ணி பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் கொடுத்துருப்போம். அதுல போய் எடுத்து பாத்தீங்கன்னா இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே வந்து உங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நம்ம எப்படி ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும், எப்படி வேணாலும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம அந்த அளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறதுனால ரொம்ப சின்ன டாபிக் நீங்க கொஞ்சம் மனப்பாடம் பண்ணணும், அவ்வளவுதான் இதுல. ஆஹ் சோ பேர்கள், எந்த ஊரு, ஆஹ் எந்த டைம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து வச்சுக்கணும், அவ்வளவுதான். சோ அப்ப ஆஹ் ரொம்ப ஈஸியாவே நம்மளால வாங்க முடியும். இந்த டாபிக்ல கிட்டத்தட்ட பத்து மார்க், அதாவது எக்கனாமி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து மார்க் வந்து கேட்கறதா சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அந்த பத்து மார்க்ல இது ஒரு ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்துருங்கிற மாதிரி அவுட் ஆஃப் என்னது கொஸ்டின் அவுட் ஆயிடுச்சுன்னே வச்சுக்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு வந்து இதுல இருந்து மட்டுமே உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. சரிங்களா? சோ வாங்க இன்னைக்கு அது என்னன்றதை பாத்துருவோம். சோ நிதிக்குழு இல்ல நிதி ஆணையம்னு சொல்லுவாங்க தமிழ்ல, ரெண்டு மூணு விதமா சொல்றாங்க. இங்கிலீஷ்ல finance commission அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ finance commission அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேர்லயே இருக்கு இல்லையா, நிதியை மேனேஜ் பண்றது. யாருடைய நிதி, எந்த நிதியை மேனேஜ் பண்றது, உங்க நிதியா ஏன் நிதியா, எதை மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் உங்களுடைய சப்ஜெக்ட்ல ஒரு டாபிக் இருக்கும். உம் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரலுக்கு இடையே உள்ள அந்த உம் நிதி பகிர்வு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. சரியா? இல்ல உறவு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ அதுல முக்கியமான உறவு என்னன்னா இந்த நிதி உறவு. அப்ப அந்த நிதி உறவை வந்துட்டு எப்படி யார் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத சொல்றதுக்காக கொண்டு வரப்பட்ட அமைப்பு தான் இந்த finance commission. இதுக்குன்னு ஒரு சட்டம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இதை கொண்டு வராங்க. நான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் முக்கியம், எல்லாமே கேள்வியா கேட்டிருக்காங்க, ஒண்ணு ஒண்ணும். சரியா? நான் பார்த்து உட்கார்ந்துதான் உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கேன். சோ அதனால கண்டிப்பா நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு எடுத்து எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? சோ அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலதான் இதை கொண்டு வராங்க. சரியா? சோ இது வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல என்ன சொல்றாங்க, அரை நீதிமன்ற அமைப்பு, அதிகார அமைப்பு அப்படின்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப ஜுடிஷியல் பாடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீதி நீதிமன்ற அமைப்புனா நம்மளுக்கு கோர்ட்டு தெரியும்ல. சோ கோர்ட்டை என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு போலாம். நீங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அது எதை வேணா இருக்கலாம், குடும்ப பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, இல்ல வந்து கிரிமினல் ஏதோ ஒரு கொலை கொள்ளை, இந்த மாதிரி எதுவா வேணா இருக்கலாம் இல்லையா? சோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம போவோம். போனா அங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கான விசாரணை நடத்தி யார் குற்றவாளின்னு பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தண்டனை வழங்குவாங்க. இதுதான் கோர்ட், உங்களுக்கு தெரியும். ஆனா இது என்ன அரை நீதிமன்றம்னா என்ன அர்த்தம்னா, இப்போ சில அமைப்புகள் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க, நீங்க பாலிட்டில எல்லாம் படிப்பீங்க. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா civil court, criminal court, family court நிறைய இருக்கு. இந்த சிவில் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, சிவில் கோர்ட், சிவில் நீதிமன்றங்கள் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். சோ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹம் சிவில் வழக்குகள். சோ நம்ம வந்துட்டு இப்ப இந்த ஆஹ் என்ன சொல்றது, இட பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணன் தம்பி தகராறு, ஃபேமிலி பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா? சோ இது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவில் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அப்ப அங்க அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு தண்டனைகள் வந்து அந்த கிரிமினல் கோர்ட்ல கொடுக்குற அளவுக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. மேக்சிமம் எப்படி இருக்கும், ரொம்ப கம்மியா மூணு மாசம் ஆறு மாசம் ஜெயில், இல்லாட்டி மேக்சிமம் ரெண்டு பேருக்கும் பேசி இந்த பெனால்டி கொடுக்கறது, சரிங்களா? ஃபைன் போடுறது, ஃபைன் அமௌண்ட், தண்டனை தொகை, அபராத தொகை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சில சில அதிகாரங்கள் இவங்களுக்கு இருக்கு. இவங்க வந்துட்டு ஏதாச்சும் வேணும்னா அவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்றது, அதுல எதுவும் சரியா நடக்கலைன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் வந்து என்ன சொல்றது, ஒரு பனிஷ்மெண்ட்னா இந்த மாதிரி ஃபீஸ், ஒரு தண்ட தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அபராத தொகை அந்த மாதிரி வழங்குறது, அந்த மாதிரி சில சில ஆஹ் இது இருக்கிறதுனால இது என்ன சொல்றாங்க, அரை ஒரு நீதிமன்ற அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆர்டிக்கல் நம்ம பாலிட்டியில படிப்போம்ல, விதி இருநூத்தி எண்பதின் கீழ் வந்து இது வந்து கொண்டு வராங்க. நான் எல்லாத்தையுமே ஒரே இதுவா கொடுத்துட்டேன். சோ நீங்க ஈஸியா படிச்சிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஐந்து வருடமும் இதை வந்து புதுசு புதுசா கொண்டு வருவாங்க. சரியா? சோ ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சுன்னா அங்கேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் இதை வந்துட்டு அஹ் புதுப்பிச்சு வேற வேற குழுவா கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. சரியா? அப்ப இது வரைக்கும் எத்தனை வந்திருக்கு என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ அப்ப இது என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு வருஷம் இதோட பதவி காலம் அப்படிங்கிறது. சரியா? அப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதை கொண்டு வந்துருவாங்க. இப்ப எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபதுல இது வந்து பதவி ஏற்கணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே இதை போட்டுருவாங்க. சரியா? சோ இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். சரியா? சோ அப்ப அந்த அளவுக்கு வந்துட்டு இது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாவும் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? சோ அப்ப வந்துட்டு ஆஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிதியை வந்து பராமரிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். யாருடைய நிதி அப்படின்னா மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையே உள்ள நிதியை பராமரிக்கிறதுக்கு. சரிங்களா? சோ இது வரைக்கும் பதினைந்து ஆஹ் நிதிக்குழுக்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ இப்ப நடைமுறையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாவது நிதிக்குழு வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுல அதை கொண்டு வந்தாங்க. சரியா? சோ அப்ப அதோடைய ரெக்கமெண்டேஷன், இவங்களோட வேலை என்ன? ஒரு குழு, சரிங்களா? ஒரு கொஞ்சம் பேரை வச்சு குழு அமைப்பாங்க. நான் யார் யாரு எத்தனை பேர்லாம் பின்னாடி சொல்றேன். சோ அவங்கள உட்கார வச்சு ஒரு குழுவா அமைச்சிடுவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் இந்த ரெண்டு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? சோ அந்த ரெண்டு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போவாங்க. சில பேர் போவாங்க, சிலது வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணுவாங்க. சோ அவங்க எல்லாம் கூப்பிட்டு எல்லா ஸ்டேட்டோட நிலைமை என்ன, சில சில விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, இங்க என்ன பிரச்சனை இருக்கு, எதுல முன்னேறி இருக்காங்க, எதுல கம்மியா இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்து வச்சுப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து ஒரு ரிப்போர்ட் அறிக்கையா கொடுப்பாங்க. அந்த அறிக்கை யார்கிட்ட கொடுப்பாங்க? இவங்களெல்லாம் யார் அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் தான் பண்ணுவார். சரிங்களா? அப்பாயின்மெண்ட் பண்றது பிரசிடென்ட். இதெல்லாம் நீங்க திருப்பியும் பாலிட்டிலையும் படிப்பீங்க. சரியா? அதனாலதான் நான் இங்கேயும் சொல்லிடுறேன். சோ பிரசிடென்ட் தான் பண்றாங்க. என்னால இவ்வளவுதான் இதுல எழுத முடியும். Sorry for the bad handwriting. அதுவும் தமிழ்ல சுத்தமா என்னால எழுத முடியாது. சரிங்களா? சோ அப்போ வந்துட்டு ஆஹ் குடியரசுத் தலைவர் தான் இவங்களை வந்துட்டு உங்களுக்கு அமைக்கிறாரு. சோ அப்ப அவர்கிட்ட தான் திருப்பி கொண்டு போய் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. சரியா? சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பார்லிமெண்ட்ல என்ன பண்ணுவாங்க, யார் யாருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சோ நான் இங்க டீட்டெயில்டாவே கொடுத்துருக்கேன். அதாவது மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே வந்து ஆஹ் ஒரு வருமானம் இருக்குல்ல, நிகர வருமானம், நெட் சேலரின்னு சொல்லுவோம் இல்லையா? எடுத்துக்கிட்டா வருமான வரி, ஜிஎஸ்டி எல்லாம் பார்த்தோம்ல. சோ அதெல்லாம் எப்படி பகிர்ந்துக்கிறது, யாருக்கு எவ்வளவு போகணும், சோ யார் யாருக்கு வந்து வருவாய் பற்றாக்குறை இருக்கு, சோ அவங்களுக்கு ஏதாவது வந்து உதவி வழங்குறது, சோ அதே மாதிரி அவங்களுடைய நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்பு, இதெல்லாம் வந்துட்டு மேம்படுத்துறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு பணங்கள் கொடுக்கறது, அதுக்கான சன்மானம் கொடுக்கறது, இல்லாட்டி வந்து அவங்களுக்கான அந்த மானியம் கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் பண்றதுதான் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது. சரியா? அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சோ அப்ப அவங்களுடைய சோ ரெண்டு பேருக்கும் ஒரு வருமானம் வருது. அந்த வருமானத்தை என்ன பண்ணுவாங்க, யாரு எவ்வளவு எடுத்துக்கணும், எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறத மேனேஜ் பண்றவங்க தான் இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது. சரியா? சோ அப்ப இது பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் பண்றாரு. அப்ப இது வந்து என்ன, ஆஹ் பொது செலவு, ஆஹ் ஜனாதிபதியால சொல்லக்கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பாருங்கன்னு சொல்றாங்களோ அது எல்லாத்துக்குமே யாரு வழங்குறா, இவங்கதான் ஆலோசனை வழங்குறாங்க. அவங்கதான் யாரு, finance commission அப்படின்னு சொல்லக்கூடிய நிதி ஆணையம் இல்ல நிதிக்குழு அப்படிங்கிறது. சோ புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ நம்ம இப்ப ஜிஎஸ்டி எல்லாம் பாக்குறப்ப நான் சொன்னேன், பாதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குவாங்க ஆஹ் அப்படின்லாம் சொன்னேன். ஐஜிஎஸ்டி பார்த்தோம், ஐஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வாங்குவாங்கன்னு பார்த்தோம். அப்ப அதை வாங்கி அவங்களே வச்சுப்பாங்களா? அப்ப எல்லாருக்கும் திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த அமௌண்ட் எல்லாம் எப்படி கொடுக்கணும், யாருக்கு எப்படி கொடுக்கணும்? ஒண்ணும் இல்லைங்க.
நம்ம கிளாஸ் ரூம்ல நம்மளுக்கு ஒரு ரேங்க் கார்டு கொடுப்பாங்களா? ரேங்க் கார்டு கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு பேசுவாங்கல்ல, இவங்க வந்து இவ்வளவு ரேங்க் வாங்கியிருக்காங்க, ஆனாலும் வந்துட்டு இதுல இவங்க வந்து நல்லா பண்றாங்க, இதெல்லாம் அவங்க சரியா பண்ணலன்ட்டு நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல நம்மள்ட்டயோ பேசுவாங்க இல்லையா? சோ அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தையும் வந்து அசஸ்மெண்ட் பண்ணிட்டு இந்த மாநிலம் இதுல நல்லா பண்றாங்க, அதனால இவங்களுக்கு உம் ஒரு ரெண்டு பாயிண்ட் கிரெடிட் கொடுங்க, கிரெடிட் மாதிரி கொடுப்பாங்க. அப்ப பாயிண்ட்ஸ் மாதிரி. சோ அப்ப அந்த நம்ம எப்படி கடைக்கெல்லாம் போனா கிரெடிட் பாயிண்ட் கொடுக்குறாங்க, அதை வச்சு நம்ம அப்புறமாட்டி வந்து கூப்பன் எல்லாம் வாங்கிக்கிறோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்தோம்னா நீங்க அதை வச்சு அந்த மாநிலம் என்ன பண்ணிக்கலாம், கடன் வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி சில சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப டீட்டெயில்டா போவேனா, சோ புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப ரெண்டு பேத்துக்கும் இடையே உள்ள நிதியை வந்து பங்கீடு பண்றதுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது. சரியா? சோ இதுல யாருக்கும் எந்த டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சோ நான் சொன்ன மாதிரி இப்ப போயிட்டு இருக்க நிதிக்குழுவோட பேரு என்னது, பதினைந்தாவது நிதிக்குழு அப்படிங்கிறது தான் இப்ப போயிட்டு இருக்கு. சோ இப்போ வந்து இது எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு கொண்டு வந்தாங்க. யாரு இதனுடைய தலைவர் அப்படின்னா என் கே சிங். இவருடைய ஃபுல் பேரையும் தெரிஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு சாதி பெயர். சோ வந்து நார்த் இந்தியால பொறுத்த வரைக்கும் எல்லாமே நிறைய சாதி பெயர், இல்லாட்டி அவங்களுடைய ஊர் பெயர், இல்ல அவங்களோட குடும்ப பெயர் அப்படிதான் இருக்கும். தமிழ்நாட்டை தவிர எல்லா ஊர்லயும் இது பண்றாங்க இல்லையா? நம்ம வெற்றிகரமா அதெல்லாம் பண்றது இல்ல, நம்ம வெறும் இனிஷியல்ஸ் தான் போடுறோம் இல்லையா? சோ அப்ப இந்த மாதிரி வர்றப்போ பேர் உங்களுக்கு ஃபுல் நேம் கிடைச்சா போட்டுருங்க. ஏன்னா T N P S C நிறைய டைம் ஃபுல் நேமோட கேட்டுருவாங்க. நம்ம இப்படியே படிச்சுட்டு போயிட்டு திடீர்னு என்னன்னு கேட்டா உங்களுக்கு தெரியாது. சோ கண்டிப்பா இதை காமெண்ட் பண்ணுங்க. இந்த என்கேக்கு என்ன பேரு, சிங்குன்றது அவரு காஸ்ட் நேம் தான், அவரோட பேரே இதுல இல்ல. சரிங்களா? சோ அப்ப அந்த பேர் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்க. சரியா? நீங்க போய் தேடுறப்ப உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், அதுக்காக தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. ஓகேவா? சோ இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல கொண்டு வராங்க இவருடைய தலைமை அடிப்படையில. ஆஹ் சரிங்களா? சோ இதோடைய ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்ற அந்த அறிக்கை கொடுக்குறாங்களே, அந்த அறிக்கையோட காலம்ங்கிறது எப்ப இருந்து இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்ப இருக்கக்கூடிய இது பேர் என்ன, நிதி ஆண்டு, பினான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும் எப்ப ஆரம்பிப்பாங்கன்ட்டு. சோ அந்த பினான்சியல் இயர் இப்ப நம்ம நடந்துட்டு இருக்க பினான்சியல் இது இதுதான். அப்ப இது முடிய போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, இந்நேரத்துக்கு பதினாறாவது நிதிக்குழு கொண்டு வந்திருப்பாங்க. எல்லாரும் நியூஸ்ல எல்லாம் பாத்திருப்பீங்க இல்லையா? அதை பத்தியும் நம்ம அடுத்து பார்க்க போறோம். அப்ப நம்மளுக்கு இந்த டாபிக்ல தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க அதுல இருக்கக்கூடிய நூக் அண்ட் கார்னர்ஸ் எல்லாத்தையும் படிச்சாகணும். ஆஹ் வெறும் வந்துட்டு இதுக்கு யாரு தலைவர், இது எந்த வருஷம் அப்படின்னு படிக்காம, அப்படின்னா என்ன, அதோட ஆர்டிக்கல் என்ன, அதை எதுக்கு கொண்டு வராங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, என்னென்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி வந்தது எந்த நிதிக்குழு, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்ப என்ன வரப்போகுது, அதோடைய தலைவர் யாருன்னு இத்தனையும் நீங்க படிக்கணும். அது எல்லாத்தையும் தான் நான் இங்க வச்சிருக்கேன். சரியா? நீங்க பொறுமையா, நானே கொஞ்சம் ஸ்பீடா தான் பேசுவேன், நீங்க உங்களுக்கு ஸ்லோவா வேணா ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்ல ஸ்பீடா வச்சு கேட்பீங்கனாலும் கேளுங்க, பெட்டர். உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள இதை பத்தின ஒரு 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 ஐடியா கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம், வேற எதுவும் கிடையாது. சரிங்களா? சோ அப்ப ஆஹ் இதுதான் பதினைந்தாவது நிதிக்குழு. அப்ப இந்த பதினைந்தாவது நிதிக்குழு வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வரி பிரிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் புக்லயே இருக்கும், இது பார்க்கலாம் நீங்க போயிட்டு. எப்படி பிரிக்க சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஒரு நூறு ரூபாய் வாங்குறீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சொல்றாங்க, நீங்க ஒரு நூறு ரூபாய் வாங்குறீங்கன்னா அந்த நூறு ரூபாயில என்ன பண்ணுங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபாய மாநிலங்களுக்கு கொடுத்துருங்க, ஐம்பத்தெட்டு ரூபாய் நீங்க வச்சுக்கோங்க, சரிங்களா அப்படின்னு வந்து ஜிஎஸ்டியை வச்சு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி ஒரு நூறு ரூபாய் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி வந்து படுங்க பண்ணுங்க அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, சரியா. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் முன்னாடியே சொன்னதுதான், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இது ரெண்டாயிரத்தி சாரி இருநூத்தி எண்பதின் கீழ் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டு வரப்படுது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். சோ பதினைந்தாவது நிதிக்குழு அப்படிங்கிறது அதோடைய பரிந்துரை வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆஹ் முதலே வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு, சரிங்களா. இருபத்தி இருபத்தி ஒண்ணு அந்த டைம்லயே இப்ப இருபத்தி ஆறோட முடிய போகுது, சரியா. சோ அப்ப இதுதான் அவங்க பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம இதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிசாண்டல் டெவல்யூஷன், வெர்டிக்கல், இப்ப ரிசர்வேஷன்ல நம்ம யூஸ் பண்றோம்ல, ஹரிசாண்டல் ரெசல்யூஷன், வெர்டிக்கல் ரிசர்வேஷன் எல்லாம் பண்றோம்ல, கிடைமட்டம், அதுக்கப்புறம் செங்குத்தான இடஒதுக்கீடு அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு ரூபாயும் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா சும்மா கொடுக்க கூடாது. சில விஷயங்கள்லாம் பாருங்க, இதுல எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணிருக்காங்களா, அப்ப அதுக்கு ஒரு பத்து மார்க் கொடுங்க. சோ சும்மா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், இதை நீங்க வேணும்னா தெரிஞ்சுக்கலாம். மெயின்ஸ் படிக்கிறவங்க இதெல்லாம் டீட்டெயில்டா படிக்கணும். குரூப் ஃபோருக்கு நீங்க இந்த அளவு தெரிஞ்சா போதும். காடுகள் அதெல்லாம் வந்து பத்திரமா பாதுகாத்து இயற்கையை பாதுகாக்கிறாங்களா, அதுக்கு ஒரு அஞ்சு மார்க் கொடுங்க. இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி இந்த நாற்பத்தி ரெண்டு ரூபாயும் அப்படியே கிடைக்காது. சோ இந்த இது வந்து நம்ம எப்படி வேலை பார்க்குற இடத்துல அப்ரைசல் பண்ணுவாங்க இல்லையா, சோ பிரைவேட்ல வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல. சோ வந்து இயர்லி ஒன்ஸ் எப்படி நீங்க வேலை பார்த்திருக்கீங்க, இதுக்கு இவ்வளவு மார்க் அதுக்கு இவ்வளவு மார்க்னு போட்டு உங்களுக்கு அமௌண்ட் அந்த இன்சென்டிவ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் இது. சோ அப்ப அந்த இன்சென்டிவோ இல்லாட்டி அந்த மானியமோ அப்படின்னு சொல்றத இந்த மாதிரிதான் வந்து கவர்மெண்ட் வந்து வழங்குறாங்க. சோ தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப பதினாறாவது நிதிக்குழுன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னது அப்படின்றத பார்க்கலாம். சோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி ஆறுல வரப்போறதுனால சோ முன்னாடியே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இதை வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. இது எப்பயில இருந்து தொடங்குதுன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு. ஏன் ஏப்ரல் ஒண்ணு? ஆல்ரெடி சொன்னேன், பினான்சியல் இயர் அப்படின்னு சொன்னேன், நிதி ஆண்டு அப்படின்னு சொன்னேன்ல. சோ தெரிஞ்சவங்க எப்பயில இருந்து எப்போ வரைக்கும்ன்றத காமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா. சோ அப்பையில இருந்து தான் இது வந்து தொடங்க போகுது. இதோடைய தலைவர் யாரு? டாக்டர் அரவிந்த் பனகாரியா அப்படிங்கிறவரு, சரிங்களா. சோ இதோடைய செயலர் செக்ரட்டரி அப்படிங்கிறவர் யாரு? ரித்விக் ரஞ்சன் பாண்டே அப்படிங்கிறது. சோ பாருங்க, இது எல்லாமே அவங்க பேரு இந்த மாதிரிதான் இருக்கும். ஃபுல் நேமா இருந்துச்சுன்னா பெட்டரா இருக்கும், சரியா. கிடைச்சிச்சுன்னா பாருங்க, இல்லாட்டி ஒன்னும் பிரச்சனை இல்லை. அஜய் நாராயண் ஜா அப்படிங்கிறவரு அதோடைய member. Annie George Mathew member, Manoj Panda member, Soumya Kanti member. இவங்க எல்லாருமே full time member, part time member. So இந்த மாதிரி வந்து ஒரு போட்டோ போட்டிருப்பாங்க. சோ இவர் தான் அந்த அரவிந்த் பனகாரியா தலைவர். அட்லீஸ்ட் மத்தவங்களை தெரியாட்டி கூட இவரை பார்த்துக்கோங்க, இவர் தான் பதினாறாவது நிதிக்குழுவுடைய தலைவர், சரிங்களா.
ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு. சோ இப்ப இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் பேக் தமிழ்நாட்டு கூட வந்துட்டு போயிருந்தாங்க. சோ அதை பத்தி நம்ம சிஎம் வந்து பேசியிருந்தாரு, இதெல்லாம் நாங்க நல்லா பண்ணிருக்கோம், எங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டிருந்திருப்பாரு. நியூஸ் பேப்பர் எல்லாம் வந்துச்சு. சோ கரண்ட் அஃபேர் கண்டிப்பா படிக்கணும், நியூஸ் பேப்பர் கண்டிப்பா படிக்கணும். எக்கனாமில பத்து கொஸ்டின் கேக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா கரண்ட் அஃபேர் பேஸ் பண்ணி தான் எட்டு கொஸ்டின் வரும், இதுல எந்த டவுட்டுமே இல்லை. சோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லையும் போடுறாங்க, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ இதெல்லாம் அவங்களுடைய மெம்பர்ஸ். சோ இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிமோட் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. சரிங்களா? சோ எப்ப சப்மிட் பண்ணுவாங்க? இது தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப அதுக்குள்ள இந்த வருஷம் எண்ட்லயோ அந்த மாதிரி வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதுவும் நியூஸ்ல வரும். அப்ப நீங்க பாக்கலாம் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு அடிக்கடி வந்து கொஸ்டின்லயும் உங்களுக்கு வந்துட்டு ஆஹ் என்ன சொல்றது மேட்ச் the ஃபாலோயிங்ல எல்லாத்துலயும் கேட்கறது என்னன்னா இந்த டேபிள் தான். இது எப்படியாச்சும் குட்டிக்காரன் அடிச்சோ ஏதாச்சும் பண்ணியாவது மனப்பாடம் பண்ணிருங்க. தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு இது அப்படியே கிடைக்கும், புக்லயும் இருக்கு. சோ இதை நீங்க மனப்பாடம் பண்ணிதான் ஆகணும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொன்னோம்ல பதினஞ்சு நிதிக்குழு இது வரைக்கும் வந்திருக்குன்னு. சோ அது யாரு, எப்போ வந்துச்சு, அந்த இயர் எப்போ, அதோடைய தலைவர் யாரு, சேர்மன் யார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அதோடைய அந்த டைம் என்ன அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து கண்டிப்பா படிச்சுக்கோங்க. சரியா? கே சி நியோகி, இந்த இது கூட வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃபுல் நேம் இருக்காது இங்க. சரியா? சோ இவ்வளவுதான் குடுக்குறாங்க. கொடுத்துச்சுன்னா ஓகே, ஃபுல்லாவும் சம்டைம் கேட்கறதுனால நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. சோ முதலாவது ஆணையம் வந்து ஐம்பத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்கு. ஐம்பத்தி ஒண்ணுல அதை கொண்டு வந்திருக்கிறாங்க கே சி நியோகி அப்படிங்கிறது. இதுல நான் என்ன சொல்றேன், ஒரு சின்ன ட்ரிக் மாதிரி சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்கள முதல்ல நல்லா படிச்சுக்கோங்க. அவங்கள வச்சு நீங்க மத்தவங்களை எல்லாம் கொஞ்சம் மாத்திக்கலாம். நான் கலரை மாத்திடுறேன், ஒரே மாதிரி கலரா இருக்கலாம். சோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த சந்தானம் இருக்காருல்ல, கே சந்தானம், இவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். பி வி ராஜமன்னார், இவரு நம்ம ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீ ரங்கராஜன், இவரு நம்ம ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? சோ கே சந்தானம், ராஜமன்னார், அதுக்கப்புறம் ரங்கராஜன். நீங்க அந்த பேரை வச்சு கண்டுபிடிச்சலாமா? இதெல்லாம் பாருங்க, வெறும் இனிஷியல் தான் இருக்கு. பாக்கி எல்லாத்துலயும் பாருங்க, இது இதெல்லாம் இனிஷியல் கிடையாது. சோ அவங்களோட ஃபுல் நேம் அப்படியே அந்த இது மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. சரியா? நீங்க வச்சு இந்த பேரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சோ இவரை நீங்க படிச்சிருப்பீங்க, கே சந்தானம் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குன்னு சொல்லி சொல்லுங்க. சோ இவர் தான் இரண்டாவது நிதிக்குழுவோட தலைவர். ராஜமன்னாரையும் வேற ஒரு இதுக்கு படிச்சிருப்பீங்க, எதுக்குன்னு சொல்லுங்க. சோ இவர் வந்து நான்காவது. அப்ப ரெண்டு தெரியும், ஃபர்ஸ்ட் தெரியும், நாலு தெரியும். அதுக்கப்புறம் இடையில பனிரெண்டு வந்து சி ரங்கராஜன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப பதினஞ்சு நான் சொன்னேன் என் கே சிங் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவரையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ இப்பவே எவ்வளவு படிச்சிட்டீங்க, ஒரு அஞ்சு படிச்சிட்டீங்க. இதே மாதிரி இடையில ஒரு ரெண்டு பேரை படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா தான் நீங்க படிக்கணும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஆர்டர்ல போங்கன்னு சொல்றேன். ஏன்னா ஆஹ் உங்களுக்கு எது வேணாலும் கேட்டுருவாங்க. திடீர்னு ஆறு ஏழு எட்டை மட்டும் கேட்பாங்க, இல்ல ஆறு ஒண்ணு நாலு, எந்த நம்பரை வேணா எப்ப வேணா கேட்கலாம். பேரை கேட்கலாம், இந்த இயரை கேட்கலாம், இல்லைன்னா வந்துட்டு எப்ப செயல்படுத்துற காலம்னு எது வேணா கேட்கலாம். அதனால நீங்க படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. இதை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க படிக்காம. கண்டிப்பா மார்க் வரும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த குரூப் ஃபோர்லயும் வரும். நீங்க கூட எனக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, சரியா? மேம் நீங்க சொன்னீங்க வந்துச்சு மேம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரியா? சோ இதுல பதினஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்கோம். இப்ப நீங்க என்ன பண்ணிடணும், கீழே பதினாறு அப்படின்னு போட்டு இயரை போட்டு பேர் சொன்னேன் இல்லையா, டாக்டர் அரவிந்த் பனகாரியான்னு அவர் பேரை நீங்க போட்டுட்டு இந்த இடத்துல போட்டுக்க வேண்டியதான். அடுத்த புக்ல, ஸ்கூல் புக்ல புது புக் வர்றப்போ உங்களுக்கு இது பிரிண்ட் பண்ணி வரும். சரியா? சோ நீங்க அடுத்த நிதிக்குழு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண மாட்டோம், அதுக்குள்ள நம்ம ஆபீசர் ஆயிருவோம் இல்லையா, நம்பிக்கை இருக்கு நம்மளுக்கு. சோ அதனால நம்ம இப்போதைக்கு இதை படிச்சுக்கலாம். சோ ரொம்ப முக்கியமான டாபிக். சோ என்ன கேட்பாங்க, என்ன ஏது கேட்பாங்க எல்லாத்தையும் டீட்டெயில்டா சொல்லிட்டேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, சொன்ன ஹோம்ஒர்க்கையும் காமெண்ட் பண்ணுங்க. சரியா? சோ இப்ப நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் பத்தி பார்க்கலாம். சோ உங்களுக்கு வென்று காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இப்ப கூட அட்மிஷன்ஸ் நடக்குது, நீங்க வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வருஷத்துக்குள்ள நான் ஆஃபீஸர் ஆகணும்னு முடிவு பண்ணவங்க யாருக்கா இருந்தாலும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கம்ப்ளீட்டா ஆன்லைன் கிளாஸ் தான். உங்களுக்கு ஈவினிங் வந்து ஆறரைல இருந்து எட்டரை வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் பீஸ்ஃபுல்லா நீங்க உட்காந்து இதுக்குன்னு டைம் ஒதுக்கி நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நான் ரெக்கார்டட் கிளாஸா கொடுக்குறேன் இல்லையா, நான் வந்து உங்களுக்கு நேரா எடுக்கல, ரெக்கார்டட் தான் இது. ஸோ அங்க வந்து நான் உங்களுக்கு நேரா எடுப்பேன். ஸோ அப்ப நீங்க என் கூட பேச முடியும், நான் உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பேன், நீங்க என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம். ரொம்ப லிமிடெட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். ஒருவேளை என்னால வர முடியல அன்னைக்கு, இன்னைக்கு பார்க்க முடியல, நாளைக்கு பார்க்க முடியலன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எல்லாமே நம்மளோட ஆப்ல இருக்கும். சரிங்களா? Hitech IAS Academy ஆப்னு சொல்லிட்டு கூகுள்ல தேடினீங்கன்னா கிடைக்கும். அந்த ஆப்ல போனீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சோ அது மட்டும் இல்லாம நம்ம புக்ஸும் வந்து கொடுக்குறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த நிதிக்குழு இதெல்லாம் வந்து நீங்க பத்தி படிக்கணும், ஒரே இடத்துல எல்லாத்தையும் டீட்டெயில்டா படிக்கணும்னா நீங்க இந்த மாதிரி நம்மளோட புக்ஸ் வாங்கிக்கலாம். Tamil medium and English medium ரெண்டுலயுமே தனித்தனியா கிடைக்கும். நீங்க எது வேணுமோ வாங்கிக்கலாம். சரியா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும், தமிழுக்கு, ஆப்டிடியூடுக்கு, எக்கனாமி, ஜியாகிரபின்னு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து தமிழுக்கே ஒரு நாலு புக்குன்னு நினைக்கிறேன். சோ பதினாறு புக் வந்து போடுறாங்க. நான் புக்கு மட்டும் வாங்கிக்கிறேன் மேம், எனக்கு இந்த கோர்ஸ் தேவையில்லைன்னா நீங்க புக்கு மட்டும் கூட வாங்கிக்கலாம். எங்க போய் வாங்கணும்? இந்த double nine six two zero nine seven triple ஜீரோன்ற நம்பருக்கு கால் பண்ணீங்கனாலோ வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலோ உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நீங்க சாம்பிள் பார்த்துட்டு கூட நீங்க வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி தருவாங்க. சரிங்களா? சோ படிக்கிறது மட்டும் இல்லாம அதை விட ரொம்ப முக்கியம் என்ன நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, டெஸ்ட் போட்டு பாக்குறது. சோ அப்ப அந்த டெஸ்ட்டும் நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், ஆப்ல இருக்கும். நீங்க வந்து எப்ப வேணாலும் போட்டுக்கலாம். சரியா? சோ இந்த ஃபுல் பேட்ச் உங்களுக்கு எவ்வளவு ஒன் இயர் வேலிடிட்டிக்கே கிடைக்கும். ஸோ நீங்க எப்ப வேணாலும் எங்க போறதா இருந்தாலும் நீங்க படிச்சுக்கலாம், கேட்டுக்கலாம், என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்க முடியும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஆப் சப்போர்ட், மென்டர் சப்போர்ட் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருவாங்க. சரியா? சோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து வீட்ல இருந்து படிக்கிறாங்க, இல்ல வேலைக்கு போயிட்டே படிக்கிறாங்க, சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கு. சரிங்களா? ரொம்ப என்ன சொல்றது, யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸாவும் இருக்கும். சோ அதுக்காக தான் நம்ம இங்க நீங்க பாக்கலாம், நாங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு யூடியூப்ல எடுக்கிறோமோ நாங்களே தான் உங்களுக்கு அங்கேயும் எடுப்போம். சரியா? முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சோ அப்போ வந்துட்டு நீங்க குவாலிட்டியை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம், நீங்க வந்து கோர்ஸும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல புக்ஸ் மட்டும் வேணும்னாலும் புக்ஸ் மட்டும் நீங்க வாங்கிக்கலாம். சரியா? சோ மறந்துடாதீங்க. சோ கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கீழே வந்து காமெண்ட் பண்ணுங்க, நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ணுங்க. எங்களோட டைமை எடுத்து நாங்க ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக கொண்டு வரோம். அதுவும் ரொம்ப ஷார்ட்டா தான் சொல்றோம், நான் ரொம்ப பெருசாலாம் டீட்டெயில்டா சொல்றது இல்ல. காரணம் என்னன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் சீரீஸ் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தான். சோ கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு படிச்சுட்டு நீங்க இதை பாக்குறப்போ இந்த பேரு இதெல்லாம் நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டே கேட்டுட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அப்படின்னு நினைச்சுதான் நம்ம பண்றோம். கண்டிப்பா உங்க சப்போர்ட்டை கொடுங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே எடுத்துட்டு இருக்கோம். சோ எல்லாத்துக்குமே உங்க சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். சரியா? நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Hitech IAS Academy ன்னு தேடினீங்கன்னா நம்ம சேனல் கிடைக்கும். அது ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லியுமே போட்டுட்டு இருக்காங்க, தமிழ்ல, ஆப்டிடியூட், மேத்ஸ்ல எல்லாத்துலயுமே போடுறாங்க. சோ அப்போ நீங்க எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை மட்டும் கூட நீங்க பாத்துக்கலாம். சரியா? சோ கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி முக்கியமான டாபிக்ஸ் தான் உங்களுக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் வேணும்னாலும் கீழே காமெண்ட் பண்ணுங்க. சரியா? இது இன்னொரு ஒரு முக்கியமான டாபிக் கூட நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஓகேங்களா? சோ thank you, நன்றி, வணக்கம்.